viruchigam.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையுமே பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்களும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த பொது பலன்களுமே நம்ம கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, அவங்க நம்மளுடைய லைஃப்பில் இந்த மாதத்தில் என்ன பலன்களை செய்ய காத்துட்ருக்காங்க, அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மூன்றாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில், அதுலேயும் அவர் உத்திராடம் திருவோண நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய், அவரோட சுக்கிரன், அவரோட புதன், இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன். இந்த அத்தனை கிரகங்களும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்காங்க. மூன்றாம் இடம் அப்படின்னாலே தைரியம், தன்னம்பிக்கை. ஆக இந்த மாதம் உங்களே அறியாத தைரியம், தன்னம்பிக்கை கூடும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க, அதில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அது மட்டுமல்ல, எல்லா விதமான உதவிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் ஏற்படுகிறதோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு வருவாங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஆக உங்களுடைய பிரச்சனைகளுடைய தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு.
இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்குது. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி. குறிப்பாக வேலையை நிமித்தமான டிராவல், அதனாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அதோட ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக உங்கள் வீடு வாடகைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய வீடு வாடகைக்கு போவதற்கான வாய்ப்புகள், அல்லது நீங்களே வாடகைக்கோ ஒத்திக்கோ லீஸுக்கோ போகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல்ஸ் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தால் இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே கவனம் செலுத்துங்க. அது இல்லாமல் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்க. ஏன்னா நான்காம் இடத்துல சனி இருந்தாலே உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒரிஸ் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது விஷயத்தில் கவனம். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா நல்லதொரு மகசூல் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி குரு ஆறாம் இடத்துல அவரும் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது ட்ராவல் இருக்கும். நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, இதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, நியூ அக்ரிமெண்ட்ஸில் சைன் பண்ணுவீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சுமாரான பலன். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்லது ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நல்லது ஒரு ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். எனி ஸ்பெகுலேஷன், எந்த யூக வணிகமும் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்கும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு சனி பகவான் பார்க்கிறார். அப்போ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. லோன் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணிக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்திருக்கீங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தா கூட எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸ்லையாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கட்டும், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னாக இருக்கட்டும், கரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்குது, ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, எல்லாமே பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லிட்டிகேஷன் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகள் டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. லோன் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் இருக்குது. பட் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லாவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்க உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு பக்கம் நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குறிப்பாக பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி. உங்களுடைய ஆண் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய லெவலில் ஒரு என்டர்பிரனராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சோர்சஸ் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்டே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். மெயினாக உடல் ஆரோக்கியம், கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கு. ஃபினான்சியலாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் இருந்துகிட்டே இருக்கு. ஆகையினால உங்களுடைய விஷயத்துல நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதம் வெற்றி என்பது மிகப்பெரிய பக்கத்திலே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்குங்க. எல்லாத்துக்கும் மேலே துர்க்கையை வணங்குங்க, காளியை வணங்குங்க. பக்கத்தில் ஏதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் தரிசனம் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேலே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.